வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:39 வரை ரோஹிணி, பிறகு மிருகஷீரிடம். இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் மதியம் 3:39 வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடத்துல தனஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. கலைஞர்களெல்லாம் இன்னைக்கு புகழடையக்கூடிய நல்ல நாளா இருக்கும். அவர்களோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சோசியல் மீடியா, யூடியூப் சேனல் வச்சிருக்கிறவங்க, தொலைக்காட்சியில வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் தீரும். வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கோபதாபங்கள்லாம் விலகி சமாதானமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு குடும்ப செலவுகள் எல்லாம் சமாளிச்சு எடுத்த காரியங்கள் எல்லாம் சுலபமா முடிப்பீங்க. கணவன் மனைவி உறவு நிலை நிம்மதியா இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆர்வம் அதிகமாக இருக்கும். நண்பர்களால உதவிகளும் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு அமைதி இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கவலைய கொடுத்த விஷயம் நல்லபடியா முடிஞ்சு நிம்மதியை கொடுக்கும். உடல் நலமும் சீரா இருக்கும். பண பிரச்சனைங்கிறது இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் நிதானமா செயல்படணுங்க. அவசரப்பட்டு எதையுமே செய்யாதீங்க. எந்த விஷயத்தையும் ஆராய்ஞ்சு நிதானத்தோட செஞ்சீங்கன்னா தோல்விங்கிறது இருக்காது. வாகனங்களையும் நிதானமா ஓட்டுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நினைச்ச காரியங்களை இன்னைக்கு நல்லபடியா நடத்தி முடிப்பீங்க. உடல் நலம் சிறப்பா இருக்குங்க. வியாபாரங்கள்லயும் நல்ல லாபம் கிடைக்கும். வரவேண்டிய பணவரவு தாராளமா இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் சந்திரனோட நட்சத்திரத்துல ராசியில உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தைரியம் அதிகமா இருக்குங்க. பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இருக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்குங்க. நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம சிறப்பா முடியும். பெண்களுக்கு அரசாங்க வேலைகளில் இருந்த தொய்வு நிலை மாறுங்க. சிலருக்கு பெரிய கம்பெனிகள்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய திறமை எல்லாம் பாராட்டப்படும். மாணவர்களுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல மனசும் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்குங்க. கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நீங்க வேலைக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் கூட பெரிய லாபத்தை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க அங்காள பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். விரும்பிய தொழில் அல்லது விரும்பிய வேலைக்குரிய முயற்சியில இன்னைக்கு முன்னேற்றம் அதிகமா இருக்கும். கோயில் விழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவைக்கு வேண்டிய பண வசதி இன்னைக்கு தாராளமா இருக்குங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தினருக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. நண்பர்களோட உதவிகளும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 2. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடத்துல இருந்தாலும் சுய சாரம் பெற்று உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பண வசதிக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. கைகள்ல தாராளமா பணம் புரளும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். கணவன் மனைவியிடையே சந்தோஷம் அதிகமா இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல பெரியவர்கள் கிட்டையும் பிள்ளைகள் கிட்டையும் ரொம்ப விட்டு கொடுத்து போய் சந்தோஷமா இருப்பீங்க. எதையுமே பொறுமையா கையாளுவீங்க. அடுத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால பெரிய தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. இருந்தாலும் எதை செய்யறதுக்கு முன்னாலையும் யோசனை செய்து செய்யறது சிறப்பு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உழைச்சு முன்னுக்கு வரணுங்கிற துடிப்பு அதிகமா இருக்குங்க. எதையுமே துணிஞ்சு செஞ்சு செய்யற வேலைய சிறப்பா முடிப்பீங்க. உங்களோட திறமைகளை பார்த்து பலர் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க.
பண பிரச்சனை இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. எதிர்காலத்தை பற்றிய கனவுகள் எல்லாம் நிறைவேறுங்க. உங்களுடைய கவலைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியமா சிறப்பா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல கௌரவமும் நிம்மதியும் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் தொந்தரவு வரலாம். உணவு விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்த்திடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 9. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ரொம்ப நல்ல சுப பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய கஷ்டமான நிலைகள்லாம் மாறி எதிர்பாராத பண வசதிகளை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். இந்த சமயத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு சிறப்பான நாள்னே சொல்லலாங்க. எடுத்த காரியங்கள் நல்லபடியா முடியும். தொழில் வியாபாரங்கள்ல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். பெண்களுக்கு எதிர்கால திட்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையோட லட்சியங்களையும் நிறைவேற்ற இன்னைக்கு துணிந்து செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உதிரி வருமானங்கள் இருக்கும். பெரிய மனிதர்களோட உதவிகள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் தலை தூக்குற மாதிரி இருக்கும். வம்பு தும்புக்கு போகாதீங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசுல கவலைகள் அதிகமா இருக்குங்க. அடுத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி தோணும். எதையுமே பொறுமையா கையாள்றது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தாராள மனப்பான்மை இருக்குங்க. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா இருக்கும். உடல்நிலையில கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். வம்பு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குழப்பமான மனநிலை இருக்குங்க. எந்த ஒரு காரியத்திலையும் தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாம தடுமாற்றங்கள் இருக்கும். செய்யற காரியங்கள்ல இழுபறியான நிலை இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு 12ஆம் வீட்டு அதிபதியான சந்திரன் கர்மஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலாளர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். காரியத்துல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நடத்தி முடிப்பீங்க. விசேஷங்கள்ல கலந்துக்க கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு.
காதல்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. நீங்க விரும்பியவரை வீட்டாரோட சம்மதத்தோட திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கும் சிரமங்களை சரி கட்டி கணவருக்கு எல்லா வகையிலையும் இன்னைக்கு உறுதுணையா இருப்பீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் கணவரை விட்டு கொடுக்க மாட்டீங்க. மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான நேரங்க. விரும்பிய மாதிரி பொழுத கழிப்பீங்க. கவலைகள் எல்லாம் தீரும். நினைச்சத நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. மக நட்சத்திரக்காரங்க அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகுங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானமாகி உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப பிரச்சனைகள் மூன்றாம் நபரின் தலையீட்டை தவிர்க்கிறது நல்லது. உடல் நலம் சீராக இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட எச்சரிக்கையா செய்யணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க பார்த்து செய்யணும். வண்டி வாகனங்கள்ல வேகமா போகாம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்குங்க. உறவினரோட வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. லாபஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால லாபங்கள் அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் சிறப்பா செயல்பட்டு பணத்தை பாத்துருவீங்க. உங்களுடைய குணங்கள் எல்லாமே இன்னைக்கு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி இருக்குங்க. பேச்சுல ஒரு இனிமையான நிலை இருக்கும். குடும்ப கௌரவ அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா முடியுங்க. காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மாணவர்களுக்கு பிரயாணங்களால அனுகூலங்கள் இருக்கும். கவலைய மறந்து நண்பர்களோட சந்தோஷமா பொழுது கழிப்பீங்க. எது வந்தாலும் எதிர்கொள்ற பக்குவம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஹரிஹரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வண்டி வாகனங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் சிறப்பான வருமானம் இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். ஆரஞ்சு நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் தீருங்க. மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். நகைச்சுவை பேச்சால எல்லாரையும் கலகலப்பா வச்சுக்கிருவீங்க.
சந்தோஷமா இருப்பீங்க. கால்நடைகள் மூலம் சிலருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க அம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல அமைதியான நிலை இருக்குங்க. பெரிய மனிதர்களால அனுகூலம் ஏற்படும். காரிய வெற்றி உண்டாகும். சிலர் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. மனசுல இருந்த தயக்கமும் பயமும் விலகும். எந்த ஒரு காரியமும் கடின முயற்சிகளுக்கு பிறகுதான் வெற்றியை கொடுக்கும். பேச்சுக்கள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகளையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையோட இருக்கணும். பெண்களுக்கு வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. குடும்பத்துல பெரியவர்கள் கிட்டையும் பிள்ளைகள் கிட்டையும் இணக்கமா நடந்துக்குங்க. மாணவர்களுக்கு விளையாட்டுத்தனமா எதையோ செய்ய போய் வினையில முடியலாங்க. விபரீத விளையாட்டுக்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க மகா கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. கவலைகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சு வெளியே வரக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கவலைகள் இருக்கும். சிலர் உங்களை கோபத்தை தூண்டி விடுற மாதிரி பேசலாம். அவங்க கிட்ட பொறுமையா இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள் சோதனையை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 4, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அந்யோன்யமா இருப்பீங்க. பிரிந்த கணவன் மனைவி, வேலைக்காக வெளியூர் போயிருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இன்னைக்கு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வீட்டுல திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு நல்ல வரன் பற்றிய செய்திகள் கிடைக்குங்க. மனசு நிம்மதியா இருக்கும். பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு சிலர் காதலில் விழக்கூடும். பெண் தோழிகள் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்களே வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்குங்க. மதிப்பு மரியாதையும் உயரும். மனசுல இருந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவான முடிவெடுப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. யாரையுமே நம்ப மாட்டீங்க. எல்லாரையும் ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோடயே பாப்பீங்க. சிலருக்கு தேவையில்லாத கோபமும் எரிச்சலும் வருங்க. அடுத்தவங்க கிட்ட வாக்குவாதம் செய்வீங்க. மனச அமைதியா வச்சுக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பஸ்தானமான 2வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. உடல் நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். பண வரவுக்கு குறை இருக்காது. செலவுகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். மனசுல உற்சாகமான சூழல் இருக்கும். காரியத்துல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கி நல்லபடியா முடியுங்க. திருமண வயதினருக்கு அதற்குரிய வேலைகள் எல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு நன்மைகளை அடைவீங்க. குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்குங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல நிம்மதியான சூழல் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு நல்ல விஷயங்களா நடக்குங்க. பிரயாணங்களால நன்மை இருக்குது. இன்னைக்கு நீங்க நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. உங்களோட பலம் என்னன்னு உங்களுக்கே புரியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. இருந்தாலும் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கணும். மிஷின்ல வேலை செய்யறவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்காதீங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் பொன்னாக கூடிய அற்புத நாளா இருக்குதுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்கும். ஷேர் மார்க்கெட், கமிஷன் போன்ற விஷயங்கள் அதிக லாபத்தை கொடுக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல சுய சாரம் பெற்று உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. போன ஜென்மத்துல நீங்க என்ன புண்ணியம் செஞ்சீங்களோ அதற்குரிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் தீர்ந்து நிம்மதியா இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட மன கசப்புகள் மாறும். பெண்களுக்கு உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நனவாகும். எதையுமே ஒரு தனித்தன்மையோட செஞ்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு பெத்தவங்க கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி சமாதானம் ஏற்படுங்க. உங்களுடைய தவறை நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களை அனுசரிச்சு போவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கையில பணம் தாராளமா புரளுங்க. வீட்டுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். உடல் ஆரோக்கியமா மனசு உற்சாகமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கண்ணபிரான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. எதுலையுமே உங்களோட பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. நீங்க பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இன்னைக்கு எல்லா விஷயங்களும் நடக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் அடுத்தவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படும்படியான விஷயங்கள் நடக்குங்க. உங்களுடைய வார்த்தைக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல சுயசாரம் பெற்று உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த கவலைகள் தீருங்க. ஒரு வீடு நமக்கு அமையலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அபார்ட்மெண்ட்டோ அல்லது கட்டுன வீடோ கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குதுங்க. வண்டி வாகன யோகம் கூட இருக்குது. இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்லா நடக்கக்கூடிய யோகமான நாளுன்னே சொல்லலாம். பெண்களுக்கு செய்யற கடமைகளை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளுக்கு வேண்டிய உதவிகளை செய்வீங்க. அதனால உங்களுடைய சேமிப்பு கரையலாங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப ஆடம்பரமா செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. கல்வியில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆசிரியர்களோட மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் இருக்குங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு பண்ணுவீங்க. தொலைபேசி வழி செய்திகள் சிறப்பான செய்திகளா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குதூகலமான நிலை இருக்குங்க.
குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்பத்தார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவா இருப்பாங்க. உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண பற்றாக்குறை இருக்காது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப கவனமா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கோபம் அதிகமா இருக்குங்க. எடுத்தெறிஞ்சு பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. பேச்சுல இனிமைய கடைபிடிக்கணும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 5. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. எல்லா விஷயத்திலையும் ஆதாயம் இருக்குங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகளை தாராளமா செய்யலாம். சிலருக்கு தொழில் தொடங்கணுங்கிற ஆசை இருக்கும். சகோதர வழி சிறப்பா இருக்குங்க. நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். பெண்களுக்கு கவலைகளை எல்லாம் தூக்கி போட்டு நிம்மதியா இருப்பீங்க. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குங்க. சிறப்பா முடியும். சக மாணவர்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல உள்ளவங்களோட கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. வீட்டுல உள்ளவங்கள அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லது. தேவையில்லாத பேச்சுக்களை வளர்க்காதீங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடக்குங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் கூட விலகி போயிடுவாங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காது. பணம் பல வழிகள்ல வரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட கையாள்றது நல்லது. வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.